ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருட ராசி பலன். இந்த வருடத்தில் என்னென்ன பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம்.
நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் சொன் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னாலே வருட பலன்கள் அப்படின்னாலே எல்லாருமே ஜோதிடம் தெரிந்தவர்கள் எல்லாருமே வருட கோள்கள் பற்றி தான் பேசுகிறது. மெயினாக மாதங்கள் அதெல்லாம் பற்றி பேசுறது இல்லை. அந்த வகையில் நாலு முக்கியமான கிரகங்கள், சுப கிரகமான குரு பகவான், சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், அடுத்தபடியாக ராகு கேது, இவங்களோட நகர்வுகள் பற்றி தான் நம்ம பேசுகிறோம், சுழற்சிகள் பெயர்ச்சிகள் பற்றி தான். அந்த வகையில் இந்த குரு பகவான் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த குரு பகவான் நாலு ஏழு கொடையாதிபதி, சுகாதிபதி, களத்திராதிபதி. அற்புதம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படியே சந்தோஷமாக போயிட்டே இருப்பீங்க. ஆனால் ஒரு வாழ்க்கை துணைன்னு வந்ததுக்கப்புறம் உங்களோட லைஃப் ஸ்டைலே மாறிடும். ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம், ஒரு அற்புதமாக ஒரு சொத்து வாங்கிறது, சுகம், அதாவது வண்டி வாகனம் இதெல்லாம். அதேமாரி உங்களுக்கு வந்து சாதாரணமாகவே ஒரு கலை நயத்தோடு வேலை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். இயற்கையிலே ஒரு வேலையில் நம்ம கற்றுக்கணும். ஏன்னா ராசிநாதன் புத பகவான் அப்படிங்கிறதுனால ஒரு வேலையை கற்றுக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும் அப்படிங்கிற எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதை எடுத்துப்பீங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா வக்ரகதியில் உங்களோட பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடம்ங்கிறது விசேஷம். இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ரொம்ப விசேஷம். அதுவும் ஓடிப்போனவனுக்கே ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் அற்புதமான பலாபலன்களை கொடுப்பாராம். ஆனால் என்ன, வக்ரகதியில் இருக்கார். கொஞ்சம் இந்த பாக்கியத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. வீடு பெருசாக விஸ்தீரணமாக இருக்குது, ஆனாலும் நம்ம இருக்கிற இடம் என்ன, ஒரே ஒரு சின்ன பெட்ரூம், ஒன்று பத்துக்கு பத்து இல்லைன்னா பத்துக்கு பதினஞ்சு, அவ்வளோதான். ஆனால் வீடு பார்த்திங்கன்னா விஸ்தீரணம் பெருசாக இருக்கும், ரெண்டு கிரவுண்டில் இருக்கும், மூணு கிரவுண்டில் இருக்கும் வீடு. அதேமாதிரி சாப்பாட்டு விஷயமா எடுத்துக்கோங்க, நமக்கு என்ன முடிகிறதோ அதை தான் சாப்பிட முடியும். கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக நூறு இட்லி சாப்பிட முடியுமா? முடியாது.
ஆனால் இந்த பாக்கியங்களை அனுபவிக்க விடாமல் இந்த குரு பகவான் சில தடை தாமதங்களை கொடுத்தாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கும். ஆனால் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அற்புதம். ஏன்னா உங்களோட ஜென்மஸ்தானத்தை பார்க்குறாரு. மனசில் எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சந்தோஷத்துக்கு இடம் இருக்கும். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்தை பார்க்குறார். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. என்ன தான் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது எது இருந்தாலும் கூட ஒரு ஒற்றுமை இருக்கும். அடுத்தபடியாக பாக்கிய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக தேடல்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோட் பண்ணிக்கோங்க உங்களோட டைரியில். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி ஆனோடனே உங்களுக்கு எல்லாம் தலைகீழ சுபமாக மாறும். எப்படி? இவ்வளோ நாளாக மனசில் ஒரு குழப்பம், டென்ஷன் அதெல்லாம் விலகும். சுகங்கள் அற்புதமாக வரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அதுவும் மூத்த உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. ஆஸ் it is அதேமாரி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ஜென்மஸ்தானத்தில் விழுது, ப சகாயஸ்தானத்தில் விழுது, பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அப்படியே உங்களுக்கு அந்த குருவோட பார்வை மட்டும் மறவே மறாது. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு அற்புதமாக தேடி வரும். அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. அடுத்தபடியாக பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்துடுறார். என்னன்னா உங்களோட பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்கு வந்தோடனே ஜீவனம் விருத்திக்கு கொடுப்பார். ஒரு வே சில பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு ஊர் மாற்றம், அதெல்லாம் கிடைக்கும். வீடு மாற்றிகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறீங்க, டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். அதுமாதிரி சுபகாரிய பேச்சுக்கள் நிறைய வரும். உத்தியோகத்தில் வேறு உத்தியோகத்துக்கு போகலாமாங்கிற ஒரு திங்கிங் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதை விட அது பெட்டர் சான்ஸ், நல்ல ஒரு இது முன்னேற்றம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. அதுக்குண்டான உயர்வுகள். தொழில் வியாபாரம் அபிவிருத்தி செய்வீர்கள், பெரிய அளவில் பண்ணலாம், தைரியம் வரும் இந்த நேரத்தில். குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார், பகிர்வன ரோகஸ்தானத்தை பார்க்குறார். தைரியமாக ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க. உங்களோட ஆற்றல் அதிகமாக இருக்கும், சொத்து சேர்க்கை உண்டாகும், தனவரவு தாராளமாக வந்து சேரும். நீங்கள் எவ்வளவுக்கு அவ்வளவு உழைக்கிறீர்களோ. அக்கா சும்மா உட்காந்தா வருமா சொல்லுங்கள்? காலாட்டிக்கிட்டு இருந்தால் காசு வரும் அப்படின்னா எல்லாருமே காலாட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போவும் கால் ஆட்டணும்ல நம்ம தானே. அப்போ கூட நம்மளோட முயற்சி தேவைப்படுது பாருங்கள். அந்த வெறும் காலை ஆட்டணும்னாலும் அதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும். அதனால் நம்மளோட முயற்சிகளை விட்டு இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்குண்டான ஒரு உழைப்பு உங்களுக்கு வரும். அந்த உழைப்பை உழைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும், சொத்து சேர்க்கை உண்டாகும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்திற்கு அதிசாரமாக வந்து உச்சமடைகிறார் குரு பகவான். பதினோராம் இடம் தொட்டதெல்லாம் பொன்னாகும், வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா உச்சம், உச்சன் அற்புதமாக கொடுத்துட்டு இருப்பார். ஏன்னா இவர் தான் உங்களுக்கு சுகாதிபதி, களத்திராதிபதி. பார்வை மூன்றாம் இடத்துல விழுறது, ஐந்தாம் இடத்துல விழுறது, ஏழாம் இடத்துல விழுது. குழந்தைகள், வாழ்க்கை துணை, நண்பர்கள், உடன்பிறப்புகள் எல்லார் மூலமாக உங்களுக்கு ஒரு சில மகிழ்ச்சிகரமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ரகதி அடைகிறார் கடகத்தில். ஸோ லாபங்கள் கொஞ்சம் அப்படியே டைட்டாக இருக்கும். கடுமையாக உழைப்பீங்க, கொஞ்சம் லாபம் வர்றது கொஞ்சம் அப்படி இருக்கும். பொறுமையாக வேலை செய்யுங்க, கண்டிப்பாக சர்வை பண்ணுற அளவுக்கு வரும். இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த வக்ரகதியிலே குரு பகவான் அப்படியே ஜீவனஸ்தானத்துக்கு போயிடுறார், பத்தாம் இடத்துக்கு. ஸோ ஜீவனத்திற்காக கொஞ்சம் சுறுசுறுப்பாக பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு வேலைகள் வரும். கவனமாக வேலை செய்யணும். கொஞ்சம் குழப்பம்லாம் இருக்கும், கவனமாக வேலை செய்யணும். ஆனாலும் பார்வைங்கிறது பலமாக இருக்குது. இரண்டாம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் பகிர்வுணர்வசனம், அற்புதம். ஓரளவுக்கு முன்னேற்றம் உங்களுக்கு இந்த குரு பகவானால் கிடைக்கும். கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு இடம். ஐந்து ஆறு குடை அதிபதி சனீஸ்வர பகவான், ஆயுள்காரகன், மந்தக்காரகன், கர்மக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, பகைருண ரோகாதிபதி. பூர்வ ஜென்மத்தில் என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். தைரியம் இருக்கும். உழைத்தால் வெற்றி அப்படின்னு அந்த தாரக மந்திரம் உங்கள் ஆரம்பத்திலே இருக்கும். நீங்கள் எப்போ ஒரு உங்களோட இது ஒர்க் அவுட் ஆகும்போது, இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டு இது பண்ணும்போது, சர்வே பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே உழைத்தால் வெற்றி அந்த தாரக மந்திரத்தை எடுப்பீங்க, அது உழைப்பீங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்துலேருந்து அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. தைரியத்தை, உடல் ஆரோக்கியத்தில் கடனை குறைச்சிக்கிறார். கரெக்டாக கடன் குறைஞ்சிருச்சு எல்லாத்துலேயுமே. ஏன்னா பகிர்வன ரோகாதிபதி பகிர்வன ரோகாஸ்தானத்திலே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். வருட ஆரம்பத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு களத்திர ஸ்தானத்துக்கு வந்துடுறார். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது சசயோகம்லாம் கிடையாது. ஏன்னா ஆட்சி உச்சம் அதெல்லாம் தான் சசயோகம். பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் குருவோட இடத்துக்கு வர்றார். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு உத்தியோகம் நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு சூழல். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து தனித்துவமாக இயங்கலாமா என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களாம் தனித்துவமாக போகலாமா, தனியாக தொழில் தொடங்கினா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்க போகிறார். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மனசில் ஒரு குழப்பம் இருக்கும், கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் திட்டமிடல் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். திட்டம்தான், இன்றைக்கி இந்த வேலை நாளைக்கு அந்த வேலை அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும். எது இம்பார்ட்டண்ட் அதை மட்டும் பாருங்கள், ஃபினிஷ். அடுத்தபடியாக ராகு பகவான், கேது பகவான், சர்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், இருள் கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய இவர்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பகவான் களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருக்கார். ஜென்ம ராசியில் கேது பகவான் சுபகாரிய நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை கொடுத்துட்டார். அதேமாரி திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம், புத்திரபாக்கியம் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. நண்பர்கள், கூட்டாளிகள், சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அப்படியே. ஆனால் உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிது. கரெக்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மைனஸில் இருக்குது. எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டேன் ம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய டாக்டரை பார்த்துட்டேன், இன்னும் வியா இந்த வியாதி சொஸ்தமாகலை, க்யூர் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பரவாயில்லைங்கிற மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ராகு பகவான் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு அப்படியே விலகி பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துக்கு போய் சனீஸ்வர பகவான் நட்பு கிரகம் அந்த இடத்துல உட்கார்றார். மறைவு ஸ்தானம். கேது பகவான் இது வரைக்கும் உங்கள் ஜென்மராசிலேருந்துட்டு குட்டு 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 குட்டுன்னு குட்டி இருந்தார். கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு ரொம்ப டென்ஷன், பிரச்சனைகள். அதில் முன்னாடி இருந்த ஒன்றரை வருஷம் பரவாயில்லை, அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் அறிவு மூலமாகத்தான் சமாளிச்சிங்களே தவிர உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு நன்மைகள் இல்லை. குழப்பங்கள் தான். குடும்பத்தில் பிரிவினைகள், உத்தியோகத்தில் மாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஏமாற்றம், இப்படி தான் போயிட்டு. அந்த வகையில் இவர் வந்து உங்கள் ஜென்மராசியை விட்டு விலகிறது ரொம்ப அற்புதம். பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு அவர் உங்கள் ஜென்மராசியை விட்டு விலகி உங்களது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடம் அயன சயன மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அங்கேயும் பார்த்தீங்கன்னாலே மறைவு ஸ்தானம், பனிரெண்டு மறைவு, ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம். ஸோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு வரப்போகிறது. மே மாதத்துலேருந்து அற்புதமான பலன்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. கன்னிராசியோட அன்பர்கள் கண்ணீரில் மிதந்தவர்கள் இப்போ அப்படியே பன்னீரில் மிதக்க போகிறீர்கள். அப்படியே சூப்பராக ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு இந்த சர்ப கிரகங்கள் கொடுக்க போகிறது. பன்னிரெண்டாம் இடம் ரொம்ப விசேஷம். அதேமாரி ஆறாம் இடம் தைரியம் உங்களுக்கு அதிகமாகும். உத்தியோகத்தில் இந்த வேலையை என்னால் செய்ய முடியும்னு செய்வீங்க. அதேமாரி தொழில் வியாபாரம் திட்டம் போடுவீங்க, அற்புதமான ஒரு முன்னேற்றம் எல்லா விஷயத்திலையும். ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது எதிர்பாராத ஒரு தன லாபத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு எதிர்பாராமல் நடக்கிறது.
அதுக்காக தான் அதை மோட்சம்னு வச்சது. மோட்சம் அப்படின்னா பூர்த்தி. எல்லாரும் இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மோட்சம்னா செத்து போனால் தான் அந்த மோட்சம் அப்படின்னு, மோட்ச உலகம் அப்படின்னு. அந்த மோட்சம்ங்கிறது அந்த நம்மளோட ஆயுள் பூர்த்தி முடிந்தது அப்படின்னு. இந்த இடத்துல நம்மளோட எண்ணங்கள் பூர்த்தி ஆகும். அதுவும் கிட்டத்தட்ட மோட்சம் தான். பூர்த்தி ஆனாலே அது மோட்சம். ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு பெரிய ஞானத்தை கொடுக்க போகிறார். ஒரு ஆன்மீக தேடல்களை பூர்த்தி பண்ண போகிறார். உங்களோட விருப்பங்களை பூர்த்தி பண்ண போகிறார். மோட்சத்தை கொடுக்க போகிறார். பூர்த்தி அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரப்போகிறது. மே மாதத்துலேருந்து உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தான். சனீஸ்வர பகவான் மட்டும்தான் உங்களுக்கு ஜென்ம ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஸோ நீங்கள் இதில் மட்டும் கொஞ்சம் என்ன, வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம், உங்களோட உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான பலன்கள். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த கன்னிராசி நேயர்கள் ஹயக்ரீவர் வழிபாடு தான் ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. கண்டிப்பாக ஹயக்ரீவர், அதுவும் லக்ஷ்மி ஹயக்ரீவர் ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்களா, மனைவியோடு இருக்கிற ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணினோம்னா நம்மளோட எண்ணங்கள்லாம் பூர்த்தி ஆகும். அதுவும் இப்போ உங்களுக்கு ஆன்மீக தேடல்கள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம், மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் பூர்த்தி அடையக்கூடிய காலகட்டம். அயல்நாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் மே மாதத்துக்கு மேலே கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக ரொம்ப நேரமாக நீங்கள் வெயிட் பண்ண இந்த நட்சத்திரம் சொல்லியிருக்கீங்க, ராசி சொல்லியிருக்கீங்க, பேர் சொல்லியிருக்கீங்க, ஊர்லாம் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணினா விசேஷமான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த கன்னிராசி அப்படின்னாலே பார்த்திங்கனாலே உத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக ஹஸ்தம். ஹஸ்தம் வந்து உடைபடாத நட்சத்திரம், நாலு பாதமும் கன்னிராசி தான். அடுத்து சித்திரை ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள். ஸோ ஒன்பது பாதங்கள் மொத்தம். இதில் ஹஸ்தம் மட்டும்தான் உடைபடாத நட்சத்திரம், மற்ற ரெண்டுமே உடைபட்ட நட்சத்திரம். அந்த வகையில் இப்போ பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு அன்பர் தான் கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு சொல்கிற பதில் தான் அந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அனைவருக்குமே அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கே பிரியதர்ஷினி அவங்க வந்து மணப்பாறையை சேர்ந்தவர். அவங்க கேட்டிருக்காங்க, இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர் நான் என்ன பண்ணினா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எனக்கு சுபமாக அமையும் அப்படின்னு. எப்படி அப்படின்னா, நீங்கள் சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானோட இடத்துக்கு தான் கேது பகவான் வரப்போகிறார். ஸோ உங்களுக்கு ஆன்மீக தேடல்களின் மூலம் ஒரு அற்புதம் கிடைக்க வேண்டும், ஒரு நன்மைகள் உங்களோட உத்தியோகத்தில் சரி, உங்களோட தொழில் வியாபாரத்தில் சரி, உங்களோட சுபகாரிய பேச்சுக்கள், முக்கியமாக சுபம்.
திருமணம் ஆகலை அப்படின்னா அந்த பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே திருமண யோகம் கூடி வரும். ஆக சூரிய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள அற்புதமான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையும். அடுத்தபடியாக ஹஸ்தம். ஹஸ்தம் அப்படின்னாலே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மனநிலை இரண்டு விதமாக இருக்கும். திடீர்னு சந்தோஷமாக இருப்பாங்க, திடீர்னு ஏதோ யோசனையில் இருப்பாங்க, திடீர்னு கொஞ்சம் ஏதோ ஒரு டென்ஷனில் இருப்பாங்க. இப்படி தான். ஏன் அப்படின்னா நட்சத்திரநாதன் சந்திர பகவான், வளர்பிறை தேய்பிறை அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்ட அன்பர்கள் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள். இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு நம்ம பார்த்துருவோம். கே ஸ்ரீராம் சென்னையை சேர்ந்தவர். பிரேமவர்ஷினி அவங்களும் சென்னையை சேர்ந்தவர். அடுத்தபடியாக அமலா புஷ்பமேரி அவங்க வந்து நெய்வேலியை சேர்ந்தவர். சக்திவேல் தென்காசியை சேர்ந்தவர். அடுத்தபடியாக சுஜித் குமார் அவர் வந்து மேட்டுப்பாளையம். இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தெற்கு நோக்கிய அம்பிகையை வழிபாடு செய்ய வேண்டும். தெற்க பார்த்து அம்பிகை சன்னதி இருக்கும், நிறைய கோயிலில் இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. தெற்க பார்த்து இருக்கும், அதாவது வடக்கில் சன்னதி இருக்கும். அந்த பா அம்மா வந்து நேராக தெற்க பார்த்து இருப்பாங்க. விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தெற்கு நோக்கிய அம்பிகையை நீங்கள் வழிபாடு செய்ய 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 இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது வந்த உடனே உங்களுக்கு ஒரு பெரிய இனிமையான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது பண்ணிங்கனாலே போதும். இதில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க Christian, Amala Pushpamary, I think so. So அவங்களுக்கு என்ன அப்படின்னா திங்கக்கிழமை நீங்கள் தேவாலயம் போங்க. இரண்டு கேண்டில், நல்லா கவனிங்க, ரெண்டு பச்சை கலர் வேண்டாம், வெள்ளை கலரில் வாங்குங்க. ரெண்டு கேண்டில் வாங்கி ஏற்றுங்க. அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும். எப்பெல்லாம் பண்ணணும்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு மே மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்க போகிறது. அதுக்காக அதுக்கப்புறம் ஏற்றுறேன்னு சொல்லாதீங்க. எப்போ கஷ்டத்தில் இருக்கும்போது தான் நம்ம ஏற்றணும், புரியுறதா? அப்போ நீங்கள் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை ரெண்டே ரெண்டு கேண்டில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற தேவாலயத்துக்கு போயிட்டு நீங்கள் ஏற்றிட்டு ப்ரே பண்ணுங்கள், அது போதும். அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை அப்படின்னாலே பார்த்திங்கனாலே ஒரு தைரியம் இருக்கும், வீரியம் இருக்கும் எடுக்கிற காரியங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து ராசிநாதன் புத பகவான், நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான், அடி தூள் கலப்பணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் எப்படின்னா நீங்கள் அடக்கி வாசிக்கிறவங்க, நிதானமாக போவோம், வெற்றி அவ்வளோதான், அது போகிறோம். ஸ்பீடு வேண்டாம், ஸ்பீடு இருக்கணும், அதே சமயம் வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த வகையில் இப்போ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணன் மலேசியா.
Ramasamy Avinashi, we Varadarajan Nagercoil. அற்புதம். இந்த மூன்று பேர் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த மூன்று பேர் இல்லாமல் நிறைய பேர் நம்மளோட அன்பர்கள் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணினா இந்த இரண்டாயிரத்தி அறுபத்தஞ்சாந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை புற்றுக்கோயில் போங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஒன்றும் பெரிய பரிகாரமே பண்ண வேணாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை புத்துக்கோயில் போயிட்டு வழிபாடு பண்ணுங்க போகிறோம். அங்கே இருக்கிற மஞ்சள் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, குங்குமம் இருக்கும் கொஞ்சம் பூசிக்கங்க போகிறோம். பண்ண முடியும்ல, அதை பண்ணுங்க. அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் நீங்கள் மொத் எல்லாருமே பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு, லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. இது நீங்கள் பண்ண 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 இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு அது வரைக்கும் கொஞ்சம், ஆனால் வக்கர நிவர்த்தி ஆனோடனே உங்களுக்கு குரு பகவான் ஓரளவுக்கு வந்துடுவார். பிப்ரவரியிலேருந்து மே வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். மே மாதத்துலேருந்து உங்களுக்கு சர்ப்ப கிரகங்கள் அனுகூலமாக இருக்க போகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அற்புதமான ஒரு பலாபலன்கள், நீண்ட நாள் கோரிக்கைகள் உங்களுக்கு நிறைவேறும், நீண்ட நாள் குழப்பங்கள் விலகும், மனசில் இருந்த கவலைகள்லாம் போகும், தெளிவு கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு செல்வ நிலையம் உயரும், மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும், ஆரோக்கியம் அதிகமாகும், எல்லா விதத்திலும் முன்னேற்றம் தரும் ஆண்டாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.